கர்த்தருடைய பிள்ளைகள் ஆலோசனைகளை எந்த இடத்துல கேட்கக்கூடாது. ஆலோசனைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு துர் ஆலோசனை, நல்ல ஆலோசனைன்னு ஒன்று இருக்கும்போது கெட்ட ஆலோசனைன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல ஆலோசனைகள் தான் கேட்டு நம்ம யுத்தம் பண்ணணும், வாழ்க்கையை கொண்டு போகணுமே தவிர துர் ஆலோசனைகள் கேட்கக்கூடாது. இங்க பார்க்குறோம் ஒன்று ராஜாக்கள் பன்னெண்டு எட்டுல அங்க ரெகொபெயாம்ங்கிற ஒரு ராஜா முதியோர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறப்ப அந்த முதியோருடைய ஆலோசனைகளை தள்ளிவிட்டு தன்னுடைய வயதுக்கு ஒத்த இளைஞர்கள்ட்டயே போய் ஆலோசனை கேட்கிறாரு. அப்படி கேட்கறதுனால என்ன நடந்துச்சுன்னா, வாலிபர்களோட ஆலோசனை பண்ணி ஆலோசனை கேட்டதுனால அங்க எல்லாமே பிரச்சனையாகி அந்த ராஜ்ய பாரமே விழுந்து போயிடுச்சு. நம்ம வயசுக்கு ஒத்துருக்கிற வயசுல உள்ளவங்க அனுபவத்துல உள்ளவங்க கேட்டா அவங்களுக்கும் அறிவு அந்த அளவுக்கு தான் இருக்கும். அவங்களும் நீ என்ன யோசிக்கிறியோ அது மாதிரி தான் அவங்களும் சொல்லுவாங்க. அதனால நமக்கு வயசுக்கும் அந்த ஒத்த ஆலோசனை அந்த மாதிரி கேட்கறத விட வயதுல முதிர்ந்த அனுபவத்துல நல்லா தேறின அந்த பாதையில கடந்து போன ஆட்கள் எல்லாத்துக்கும் மேல ஆலோசனை கேட்கிறப்ப நம்ம மேல வெல் விஷர்ஸா இருக்கணும். நம்ம மேல நல்ல ஒரு மனசு உள்ளவங்க, நம்மளை நல்ல நம்ம நல்ல நிலையில இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படுறவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கணும். சில பேர் நல்ல விஷயமா சொல்லியே நம்மளை கொண்டு போய் கவுத்து விட்டுருவாங்க. அதுலயும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மட்டுமல்ல, இந்த இடத்துல பாருங்கன்னா, பிலாத்து வந்து அவருடைய மனைவி வந்து சொல்லுது, அந்த நீதிமான ஒண்ணும் பண்ணாதன்னு, நான் நேற்று ராத்திரி சொப்பனத்துல வெகு பாடுபட்டேன்னு. அப்ப பிலாத்து தான் மனைவியுடைய ஆலோசனை கேட்டிருந்தாருன்னா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆனா பிலாத்து என்ன பண்ணாருன்னா யூதர்களுடைய ஆலோசனையை கேட்டு இயேசுவை சிலுவையில் அறைந்தார். லூக்கா இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒண்ணுல அங்க என்ன நினைச்சுன்னா, யூதர்களுடைய ஆலோசனையும் செய்கைக்கும் அவன் எல்லாம் சம்மதிக்கிறவனா இருந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். பெரிய திரள் கூட்டம் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னாலும் நம்ம கர்த்தர்ட்ட கேட்டு செய்யணும். இதுல என்ன விஷயம்னா, லூக்கா ஏழு முப்பதுல பரிசேயர்கள் தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். நிறைய பேர் கர்த்தரே வந்து நல்ல ஆலோசனைகளை கொடுப்பாரு, அவங்களுக்கு இதுதான் சரின்னு தெரியும், தெரிஞ்சிட்டு கூட அதை அவங்க செய்யாதபடி நல்ல ஆலோசனைகளை தள்ளி விடுகிறார்கள். இதுதான் ரொம்ப ஆபத்தான விஷயம். எல்லாத்தையும் விட நீதிமொழிகள் பன்னெண்டு அஞ்சுல பாக்குறோம், துன்மார்க்கரின் ஆலோசனை சூதானவைகள். அப்ப சூதுன்னு சொல்றாங்கல்லப்பா, நல்லது மாதிரியே இருக்கும், ஆனா அது சூதானவைகள். அது எப்ப தெரியும்? முடிஞ்சு எல்லாம் அழிஞ்ச பிறகுதான் இது சூதுன்றது நமக்கு தெரியும். எனவே இதுலயும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள்னு போட்டிருக்கு. அப்ப சரியான ஆலோசனை கேட்காம ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை கேட்டு ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி செய்யறப்ப ஜனங்க சீர்கெட்டு போறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. கடைசியா நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். ஒண்ணும் இல்ல, இந்த தாவீதுக்கு நாபால்ங்கிற ஒருத்தர் வேலை செஞ்ச கூலியை ஒழுங்கா கொடுக்கல.
அப்ப நாபால என்ன பண்ணாருன்னா, தாவீது போயிட்டு அவரை சண்டை போடுறதுக்கு போவார். அப்ப நாபாலுடைய மனைவி சொல்லும், வேண்டாம் ஐயா தாவீது, நீ என்னைக்குனாலும் ராஜாவா வருவ, அதனால நீ தேவையில்லாம இந்த நாபாலை கொன்னு உனக்கு ரத்தப்பழியை உண்டு உண்டாக்கிக்காத, உன் கூட கர்த்தர் இருக்கிறாரு, நீ என்னைக்குனாலும் ராஜாவா வருவ, உனக்கு கூலி தானே வேணும், உனக்கு பணம் தானே வேணும், அதுக்காக நீ இந்த ஆளை போய் கொல்லாத அப்படின்னு நல்ல ஒரு ஆலோசனை அபிகாயில் கொடுக்கும். கொடுத்ததுக்கு அந்த ஆள் அந்த ஆலோசனைக்கு தாவீதுக்கு கேட்டு கீழ்ப்படிஞ்சதுனால கடைசியில நன்றியற்ற நாபாலின் இருதயம் அவனுக்குள் செத்தது, கர்த்தரே அவனை அடிச்சிடுவார். அதுக்கு பிறகு அபிகாயில் நம்ம தாவீதுக்கு மனைவியாகி அரண்மனைக்கே வந்துடுவாங்க. சில நேரங்களில் நல்ல ஆலோசனைகளை கேட்டு அதுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சோம்னா நம்ம துர் ஆலோசனைகளுக்கு தப்பிச்சிடலாம். இது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.